தமிழகத்தில் அமைந்துள்ள பல கோயில்களில் குறிப்பிட்ட நாட்களில் மூலவர் மீது சூரிய ஒளிப்படும் என்பது பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நிலா ஒளி மூலவர் அம்பாள் மீது படும் ஒரு கோயிலும் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் நாகநாதர் கோயில். இங்குள்ள கிரிகுஜாம்பிகை அம்பாளின் தலையில் ஒவ்வொரு பௌர்ணமியன்றும் நிலா ஒளி படுகிறது. இதனால் அம்பாளுக்கு பிறை சூடிய அம்பாள் என்ற பெயரும் இருக்கிறது. இந்த அம்பாளின் இருபுறமும் சரஸ்வதியும் லட்சுமியும் உள்ளது குறிப்பிடத்தக்க அம்சம். இந்த மூன்று அம்பாள்களுமே சிலையாக செய்யப்படாமல் தானாக எழுந்த சுயம்பு வடிவங்களாக உள்ளனர். இதனால் மூவருக்கும் அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. தைலக்காப்பு மட்டுமே சாத்துவர். Kumbakonam வட்டாரத்தில் நவகிரக ஸ்தலங்கள் பிரசித்தம். அதில் ராகு ஸ்தலமாக இந்த கோயில் விளங்குகிறது சிறப்பம்சம். இந்த கோயிலில் சிவன் அம்பாள் சன்னதிகளை விட ராகு சன்னதியே பிரசித்தமாக இருக்கிறது. இவருக்கு தினமும் அபிஷேகம் நடக்கும் வேளையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பர். ராகு தோஷம் நீங்க பக்தர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் அபிஷேகம் செய்வர்.